ஆ, சுவாமி நமஸ்காரம்.
ஓம் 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 ஓம். எப்படி இருக்கீங்க? ஆனந்தமா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம் சாமி, நல்லா இருக்கோம்.
ஆ அதான். எப்படி இப்போ இங்கே தமிழ்நாடா இல்லை வேற எங்கேயாவதா?
தமிழ்நாடு திருச்செந்தூருக்கு வந்திருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், நாளைக்கு தஞ்சாவூரில் ஒரு மீட்டிங் இருக்குது. அதனால் இன்னைக்கு சாயங்காலம் கிளம்பி அப்படியே தஞ்சாவூர் போகிறேன்.
சரி. நம்ம ஆந்திராவில் ஏதாவது ஒரு மீட்டிங் கீட்டிங் இருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ சரி. ஆந்திரான்னா கே இதில் பெங்களூரில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆஹா.
பெங்களூரில் இருந்தாலும் உங்களுக்கு பக்கம் தானா?
இல்லை இல்லை, பக்கம்னு இல்லை,
ம் ம் ம்.
எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க, வேற ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி.
சுவார்த்தம் தான். நீங்கள் ஏன் நீ உங்கள் இதை சாஸ்திரம்லாம் இப்படி சொல்லுது, நான் இதை இப்படி சொல்கிறேன், ரெண்டுக்கும் உன்ன ரிலேஷன்ஷிப் இது அப்படின்னு கோரிலேட் எதுக்கு சொல்லி செய்யக்கூடாது நீங்கள்.
ம் சரி. ம் அது யாராவது ஒரு நாமளே சொல்கிறது, அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படியே இணைச்சிக்கிடுறோம்.
ஆ
ஆனால் நமக்கு சாஸ்திரத்தை ரொம்பவும் தெரியாது பார்த்தீங்களா?
அதில் ஒரு பெரிய தமாஷ் என்னென்னா,
ஆ
you are you are on the line of Buddha.
ஆமாம் ஆமாம்
அவர் அந்த God, there is no need to mention God.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா செய்ய வேண்டிய அது சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கிறது.
ம்
அவாங் மானச கோச்சரமான வஸ்துவை பிரத பிரஸ்தாபிக்கிறதே வேஸ்ட் அப்படின்னு
ம்
அது சாஸ்திரத்தில் அது சொல்லப்பட்டிருக்கு.
சரி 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 சரி.
நீங்கள் அதை கோரிலேட் பண்ணீங்கன்னா மாத்திரம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம் ம்
நான் உங்கள் சும்மா இரு இப்போ தான் படித்தேன்,
சரி.
எனக்கு அந்த ஐடியா வந்தது.
ம் ம்
ஏன்னா இப்போ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிறது புதுசாக இருக்குது, புதுசு அப்படிங்கிறாங்க.
சரி. ம் ஆமாம் ஆமாம்
Actually it is not,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
actually it is not.
ம்
அதனால் நீங்கள் you are giving the new wine in the old glass,
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு ஐடியா ரொம்ப நாளாக இருக்குது.
சரி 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 சரி.
அதை உங்கள்கிட்ட இப்போ ஆன்மீக விழிப்புணர்வு அப்படிங்கிறது
ஆ ம் ம் ம்
காலங்காலமாக நடக்கிற ஒன்று.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க இப்போ நீங்கள் உங்கள் ப்ராசஸில் என்ன ஆகுதுன்னாக்க, பழையவற்றை மறுக்கிறது அப்படிங்கிற ஒரு டோன் தெரியுது அதில்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது தேவையில்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்
இதை ஜீசஸ் கிரைஸ்டே ஒரு தடவை சொல்றாரு,
ம்.
I am not enforcing anything new,
ம்.
I rect I came to rectify the old அப்படின்னு.
ம். ம். ம்.
அதனால நீங்க அந்த மாதிரி இருந்தா இந்த ஆன்மீக இந்து மத சம்பிரதாயத்துல இருக்காங்கல்ல, அவங்கள கூட அட்ராக்ட் பண்ண முடியுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம். ஆமா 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 ஆமா. ம்.
வேற ஒன்றும் இல்லை. ஏன்னாக்க ஆன்மீக விழிப்புணர்வுங்கிறது பரவலாக நடக்கணும், ஒரு சின்ன குரூப் மாத்திரம் இருந்துடக்கூடாது.
சரி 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 சரி. ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
அது என்னுடைய அபிப்பிராயம்.
ம். சரி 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 சரி.
எப்படி இருக்கீங்க? வேற விஷயங்கள்லாம்?
<laughs> நல்லா இருக்கோம்.